காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி ஒன்று. பாடத்திட்டத்தில் வேறுபாடுகள். குருகுலம், வித்யாபியாசம் முதலான சமாச்சாரங்களே போக போக பிராமணர்களை முக்கியமாக கொண்ட விஷயங்கள் மாதிரி ஆகிவிட்டன. க்ஷத்திரியர்களிலும் ராஜகுமாரர்கள், ராஜகுடும்ப முக்கியஸ்தர்களின் பிள்ளைகள் ஆகியோர் நீண்ட காலம் குருகுலவாசம் செய்து நிரம்பவும் வித்யாபியாசம் செய்து தேர்ச்சி பெற்றார்கள். ஆனால் பிராமண பசங்களின் பாடத்திட்டத்தில் சதுர்தச வித்தைகளுக்கு பிரதானியம் கொடுத்து தனுர்வேதம், அர்த்தசாஸ்திரம் முதலானவற்றை எலிமெண்டரியாகத்தான் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஏனைய ஜாதியினருக்கும் அவர்களுடைய தொழிலை போதிக்க பிராமணன் தகுதி பெற்றிருக்க வேண்டுமாதலால் பிராமண பசங்களிலேயே பன்னிரண்டு வருஷத்துக்கு மேல் குருகுலவாசம் செய்கிறவர்களில் சிலருக்கு தனுர்வேதம், சிலருக்கு அர்த்தசாஸ்திரம், சிலருக்கு சில்பம், சிலருக்கு சங்கீதம் என்று இப்படி பிரித்து மற்றவர்களுக்கான தொழிலை குறித்த கல்வியும் புகட்டினார்கள். ஆக இது எல்லா பிராமணர்களுக்குமான பொது பாடத்திட்டம் இல்லை. சத்திரிய பசங்களிலோ அத்தனை பேருக்குமே தனுர்வேதப்படி நிறைய அஸ்திர சஸ்திர சிக்ஷை தர வேண்டும். ராஜநீதி, அர்த்த சாஸ்திரங்களையும் இவர்களுக்கு டீப்பாக போதிக்க வேண்டும். ஆனதால் பிராமண பசங்கள் உடையதற்கு வித்தியாசமானதாகவே இவர்களுக்கென தனி கரிக்குலம், சிலபஸ் போட்டு அதன்படியே சிக்ஷை தந்திருக்க வேண்டும். இவர்களுக்காக முழுக்கவே தனியாக குருகுலம் இருந்திருக்கலாம். அல்லது வேதாதி சதுர்தச வித்தைகளில் பிராமண பசங்களின் குருகுலங்களிலேயே ஒரு கட்டம் வரையில் அல்லது நடுநடுவே சில கிளாஸ்களில் சேர்ந்து கல்வி கற்பதாகவும், ஆயுத பயிற்சி, ஆட்சி முறை கல்வி முதலியவற்றை தனியாக குருகுலங்களில் கற்பதாகவும் இருந்திருக்கலாம். இன்டர் காலேஜியேட் கிளாஸ்கள் என்று தற்காலத்தில் வெவ்வேறு காலேஜ் மாணவர்கள் சில சப்ஜெக்டுகளை மட்டும் சேர்ந்து படிக்கிற மாதிரி இருந்திருக்கலாம். பிராமணரான துரோணரோடேயே அவருடைய பிதாவான பரத்வாஜரிடம் சத்திரியனான துருபதன் குருகுலம் வாசம் பண்ணியிருக்கிறான். சத்திரிய கிருஷ்ணரும் பிராமண குசேலரும் சேர்ந்து படித்திருக்கிறார்கள்.